திருப்பூர் மாவட்டம் அவிநாசி பகுதியில் விற்பனைக்காக பதுக்கி வைத்திருந்த முப்பத்தி எட்டு கிலோ கஞ்சா பறிமுதல். ஒன்பது இளைஞர்கள் கைது. கடத்தலுக்கு பயன்படுத்திய இரண்டு கார்கள் மற்றும் இரண்டு பைக்குகள் பறிமுதல். மேலும் பத்தாயிரம் ரூபாய் ரொக்கமும் பறிமுதல். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி பகுதியில் கஞ்சா கடத்தல் நடைபெற்று வருவதாக அவிநாசி போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து அவிநாசியை அடுத்த எஸ் மேட்டுப்பாளையம் பகுதியில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த பொழுது சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் வந்த காரை நிறுத்தி சோதனை மேற்கொண்ட போது அதில் முன்னூறு கிராம் கஞ்சா இருப்பது தெரிய வந்தது. தொடர்ந்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் காரை ஓட்டி வந்த அவிநாசி பகுதியைச் சேர்ந்த நவநீதன் என்பதும், நவநீதன் தலைமையில் ஒடிசாவிலிருந்து கஞ்சா கடத்தி வந்து அவிநாசியை அடுத்த வேட்டுவபாளையத்தில் தனது நண்பர் சங்கர் என்பவரின் வாடகை வீட்டில் பதுக்கி வைத்திருப்பதும், பல்வேறு பகுதிகளுக்கு தனது நண்பர்கள் மூலம் விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதனை அடுத்து அதிரடியாக வேட்டுவபாளையத்தில் உள்ள சங்கரின் வீட்டில் அதிரடி சோதனை மேற்கொண்டதில் அங்கு விற்பனைக்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த முப்பத்தி எட்டு புள்ளி நான்கு கிலோ கஞ்சா இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அவிநாசி பகுதியைச் சேர்ந்த கஞ்சா கடத்தல் தலைவனாக செயல்பட்ட நவநீத கிருஷ்ணன், கார்த்திக், வினோத், கௌசிக், வெங்கடேஷ், சங்கர், திருப்பூர் பகுதியைச் சேர்ந்த பாலாஜி, பிரவீன் மற்றும் சேயூர் பகுதியைச் சேர்ந்த கௌதம் என ஒன்பது இளைஞர்களையும் அதிரடியாக கைது செய்தனர். இதில் கௌதமை தவிர மற்ற அனைவர் மீதும் கஞ்சா கடத்தல், கொலை, வழிப்பறி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் உள்ளதாக காவல்துறையினர் தகவல் தெரிவித்துள்ளனர். மேலும் கடத்தலுக்கு பயன்படுத்திய இரண்டு கார்கள், இரண்டு பைக்குகள், செல்போன்கள் மற்றும் பத்தாயிரம் ரூபாய் ரொக்கமும் பறிமுதல் செய்து குற்றவாளிகளை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.